இது வந்து அயோத்தியாப்பட்டினத்திலிருந்து சேலம் போய் கொண்டு இருக்கிறது இந்த பஸ்ஸு. இது அங்கே நொச்சிப்பட்டிங்கிற ஊர் கிராமத்துக்கும் போகும். அந்த பஸ்ஸில் பாருங்கள், கூடையில் அது என்னது கூடையில் இருக்கிறது?
எள்ளுருண்டை.
எள்ளுருண்டை. எள்ளுருண்டை வீட்டிலேயே செஞ்சு இந்த பஸ்ஸில் எடுத்துகிட்டு வராங்க. அங்கே பஸ் ஸ்டாண்டு போன உடனே அவங்கக்கிட்ட டீட்டெயில்ஸ் கேட்போம். இப்போ பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ நீங்கள் எந்த பஸ்ஸில் ஏறணும்?
எந்த பஸ்ஸு? அடிவாரத்து பஸ்ஸு ஏறிக்குவோம்.
அடிவாரம் போகிற பஸ்ஸு 5ஆம் நம்பர் போகுமா?
5ஆம் நம்பரு அது இங்கே போகுது கன்னங்குறிச்சிக்கு.
ஆஹா.
அது
அடிவாரம் போகிறதுனா எந்த பஸ்ஸுனா 3 ஏதோ போகும்னு நினைக்கிறேன்.
3ம் போகுது, மறுபடியும் 32ம் போகுது.
ஓ, அது மாதிரி பஸ்ஸில் ஏறிக்குவீங்க. டெய்லி வாரம் வாரம் வாரத்தில் வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஊர் பிரித்து எடுத்துக்கிறது. சரி சரி. பாருங்க, வாரம் ஒரு நாளைக்கு பிரித்து எடுத்துக்கிறாங்க. ஒரு பக்கம் ஒரு இப்போ வந்து இன்றைக்கி அடிவாரம் போகிறாங்களாமா. அடிவாரம் போய் அங்கே நடந்தே தான் ஒவ்வொரு ஏரியாவாக விற்றுக்கிட்டு வராங்க. அடிவாரத்துக்கு முன்னாடி ஸ்டேஷனோடு வந்துடுவீங்களா?
ஆ வித்துட்டா பஸ்ஸில் ஓடியாந்துடுவோம், இல்லைன்னா நடந்து வருவோம்.
ஆ.
நடந்து வந்து கோரிமேட்டில் ஏறிக்குவோம்.
ஓ,
விற்றுக்கிட்டே வந்து கோரிமேட்டில் ஏறி.
ஆஹா. அது இந்த பக்கம் கிளார் அடிக்கிறதுனால சரியாக தெரியல. பஸ் ஸ்டாண்டு போய் நல்லா ஒரு இது வந்து ஒரு உருண்டை மாதிரி, ஒரு உருண்டை பண்ணி வச்சுக்கிறீங்க.
ஆமாம்.
உருண்டை வந்து 10 ரூபா அந்த மாதிரி விற்கிறாங்க. ஸோ காசு யார் இங்கே போட்டது?
என்ன உளுந்துச்சு பாரு.
காசு தான் யாரோ வீசி போட்டிருக்கிறாங்க போல. யார் போட்டாங்களோ தெரியலப்பா. 5 ரூபா காசு வீசி வந்து காலில் காலுக்கிட்ட உள்ளது.
5 ரூபா காசு.
இருந்தாலும் நம்ம அதை உண்டியில் போட்டுடலாம். ஆ, வேற கவனிக்காதே போயிட்டாங்க. யாருதுன்னு பார்த்து கொடுக்குறது.
ஆ
பஸ் ஏன் ரிவர்ஸ் போகுது? இப்படி போகுமோ?
தெரியலையே.
இது பட்டக்கோயில் வந்துருக்குது, ரிவர்ஸ் போகுது ஏன்னு தெரியல.
என்ன இல்லையே.
இப்போ இங்கே சேலம் இந்த மாதிரி பட்டக்கோயில் இந்த மாதிரிலாம் விற்க மாட்டீங்களா அந்த பக்கம்லாம்?
ஆஹா, பட்ட கோயிலுக்கெல்லாம் விற்கிறதில்ல.
அங்கேயே தான் இப்படி கிராமமாக போகணுமா, டவுன் டவுனாக போவீங்களா?
அங்கேயே தான். அது
பட்டிக்காடா பட்டிக்காடாக போகிறதா? ஆ,
டவுனில் விற்கிறதோட சரி.
உள்ள ஊருக்குள்ளெல்லாம் போகிறதில்ல.
பட்டிக்காடெல்லாம் போகிறதில்ல, காட்டு சைடெல்லாம் போகிறதில்ல.
ஆ ஆ, போகிறதில்ல. ஆ சரி சரி,
டவுனில் விற்கிறதோட சரி.
அவ்வளோதான். இங்கே பாருங்க, கூடையை வச்சுக்கிட்டு இறங்குறாங்க. இப்படியே தான் தலையில் தூக்கிக்கிட்டு ஒவ்வொரு பக்கமும் இங்கே விற்றுட்டு வராங்க. ரெண்டு பேரும் நல்லா பாரு.
ஏற்றுவா ஏற்றுவா. என்ன சாமி சேலம் வந்துக்கிற?
ஆ, இப்போ என்ன ஊர் பக்கம் போகிறீங்க?
அஸ்தமத்து போகிறேன்.
அஸ்தம்பட்டி.
ஆ,
அஸ்தம்பட்டி போகிறாங்க. இதில் வந்து எள்ளுருண்டை, ரெண்டு பேரும் எள்ளுருண்டை வச்சுருக்காங்க. அதை எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறத அவங்கக்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்குவோம். என்ன பண்ணுவீங்க எள்ளுருண்டைக்கு?
எல்லாம் போடுவோம்.
என்னென்ன
கடலக்கொட்டை, வெல்லம், எள்ளு, ஆதிலட்சுமி சுட்டு இடிக்குவோம்.
ஆ ஆ,
எல்லாம் போடுவோம்.
அப்புறம் அதை எல்லாம் போட்டு
இடிக்கணும்.
இடிக்கணும், இடிச்சு குடிக்கணும்,
ஆ ஆ நல்லா உருண்டை பிடிக்கிறது.
உருண்டை பிடிக்கணும்.
சரி சரி. இப்போ கொண்டு போய் விற்றுட்டு வருவீங்க.
ஆமாம்.
ஒரு நம்ம எவ்வளோ நேரம் ஆகும்?
மணி 3000.
3 மணி ஆயிரும்.
ஆ,
ரெண்டு பேரும் போயிட்டு வரேன்.
ம்.
டெய்லி ஒரு ஏரியா, டெய்லியும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள். சரி சரி.
நீ எவ்வளோ தூரம் சாமி?
ஆ,
நீ சேலம் வந்தியா?
நான் ஆஃபீஸ் தான் போயிட்டு மத்தியானம் தான் கடைக்கு போவேன்.
சரி. ஆஃபீஸில் எங்கே போகிறீங்க?
ஆஃபீஸில் அந்த டீ தூள்லாம் நல்லா நம்ம தூளெல்லாம் விற்கிறாங்கல்ல, அதை பற்றி பேசுகிற வேலை ஒரு கொஞ்ச நேரம் பேசிவிட்டு அப்புறம் மறுபடியும் கடைக்கு போயிடுவேன்.
கொஞ்சம் சம்பளம் சம்பளம்.
இதுக்கு ஒரு மாதம் இது வாரத்தில் ஒரு நாளைக்கு 3 நாள் தான் வேலை. 3 நாள் ஏன் 2 நாள் தான் கொடுப்பாங்க. 300 ரூபா கொடுப்பாங்க.
சரி சரி, போ போ.
சரி சரி, போயிட்டு வாங்க. ஆ ஆ சரி. ஆ, அவங்க பாருங்க, அப்படியே பேப்பர் போட்டு மூடி இருக்காங்க. அதுதான் அதுக்குள்ளே வச்சுருக்காங்க. இங்கெல்லாம் ஒரே சொல்யூஷன் ப்ராப்ளம், அதனால் அப்படியே வச்சுருக்காங்க. எள்ளுருண்டை விற்க போனவங்கள பாருங்க, ஒருத்தர் வந்துட்டாங்க. அவங்க என்னமோ கூடையில் ஃபுல்லாக மறுபடியும் தூக்கிட்டு போகிறாங்க. என்னன்னு தெரியல. இன்னொருத்தரை இன்னும் காணவில்லை. அவங்களும் வருவாங்க. அவங்கள போய் என்னன்னு விசாரிக்க போகணும்.
அதான்
கோட்டை மாரியம்மன் கோயிலுக்கு எப்படி
காசு
பக்கங்களா? ஆ, பக்கம்தான். இந்த கேப் இருக்கும் அங்கே பஸ் ஸ்டாண்ட் விட்டு வெளியே போகிற கேப் இருக்கும். அது வெளியே நேராக போனால் போயிடும். இங்கே நின்று பார்த்தாலும் தெரியும். வெளியில் போய் பாருங்க. என்ன கூட மறுபடியும்
என் தங்கச்சி எங்க நான் கடலப்பொருள் வாங்கினேன்.
ஆயுத பூஜைக்கா
ஆ, அது என் தங்கச்சி எங்கேயோ வந்தாங்கன்னு காணும்.
வந்துச்சா வரலையா?
அது முன்னாடி அஸ்தமட்டில் இறங்கணும்.
ஆ,
வீட்டில் போய் நேரத்தில் ஓடியாந்தவன் நின்று விடான்னு காணுமா கண்ணு நிற்கவே இல்லை.
அப்புறம் அது வித்துருச்சா என்ன விற்கலையான்னு தெரியலையா?
தெரியல கண்ணு. இருந்திருந்தாலே விற்று கொடுத்து கூட்டின்னு வந்துருப்பேன். ஒரு இடத்துல நிற்க வேண்டிய எனக்கு காணவளாக வரட்டும் போகலான்னு இவ வந்துட்டா.
ஆ,
சுந்தரராஜ் வரலையும் நடந்து வந்தோம் காணும்.
அது வந்துருச்சா முன்ன, உனக்கு முன்ன?
எனக்கு முன்ன வரல, விற்றாலா விற்கலையா தெரியல. நான் விற்று விட்டேன் செத்த நேரத்தில்.
அப்புறம் நீங்கள் வந்துட்டீங்க.
காணும் எங்கே அதான் பார்க்குறேன் அவளை.
அப்புறம் அங்கே தேட போகுதே.
நான் ஒடியாந்துருவேன், அவன் நம்மளாம் தேடவே வேணாம்.
அப்படியா?
அன்னைக்கு அப்படிதான் வந்துட்டேன்.
ஆ
இன்னைக்கும் நீ வந்தே கண்ணு பொங்கல் நீ விற்க உனக்கே விற்க முடியாது சட்னி. நான் செத்த நேரத்தில் ஒரு இடத்துல 200 கொடுத்தேன், ஒரு இடத்துல 300 கொடுத்தேன், கொடுத்து
ஆ,
600-700 ரூபாய்க்கு கொடுத்து போனா இன்னொரு 300 உண்டக்குது. போய் அங்கே நெல்லு பிள்ளை வந்துடும்னு நீ நிற்காத வந்துட்டியே ஏக்கன்னு இவங்கிட்ட சட்னி விலையாகாது உண்டை.
அப்படியா? ஏன்? காலையில் கொண்டு போன கடல உருண்டையை, அதாவது எள்ளு உருண்டையை விற்றுட்டு வந்து உட்காந்துருக்காங்க பாருங்க ரெண்டு பேரும்.
இது நொச்சிப்பட்டி போவாதே.
அயோத்தி தொண்ணூற்றி வர மாதிரி
ரெண்டு கொடுக்கா வச்சிருக்கிறியா?
இருக்குது இருக்குது.
வர மாதிரி வீடு எந்த இடத்துல இருக்கிற?
ஆமா, நான் மாசாயம்பட்டில இருக்கிறேன். இதுல வரைக்கும் எப்படி இறங்குவீங்க? என்ன வீடியோலாம் எடுக்கிறீங்க? செக் வீடியோலாம் எடுக்கிறீங்க? இல்ல, கேட்டுட்டு இறங்கிக்கோங்க.
சரி,
ஆ,
காகிதம் பெருசா கொடுக்கட்டுமா?
அப்படி வச்சுக்கிறதா? ரெண்டு வாங்கியாச்சு எள்ளு உருண்டை.
நல்லா இருந்துச்சு.
ஆ.